ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தொடர்ந்து நம்ம நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்த முக்கியமான தகவலை பார்க்கலாம். அவசர அவசரமாக வந்து பாத்தீங்கன்னா இஸ்ரேலை ஈரான் தாக்குகிறது. ஏன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும், ஈரான்ல இப்ப கலவரம் வந்திருக்குது ரெண்டு வாரமா. அது பொதுமக்கள் கலவரமாக போராட்டமாக ஆரம்பிச்சது. அப்படியே என்ன பண்ணிட்டாங்க, உள்ளக்குள்ள மொசாட்டுடைய ஆட்கள் ஊடுருவிட்டாங்க. ஊடுருவி அந்த உளவாளிகளை வச்சு என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, அதை வந்து அப்படியே ஆட்சி கவிழ்க்கிற அளவுக்கு கொண்டு போயிட்டு இருக்காங்க. அதுவும் அங்க வந்து ஷாவுடைய ஆட்சி தான் வந்து கோமேனி ஆட்சிக்கு முன்னாடி இருந்துச்சு. அந்த ஷா வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் அடிபணிஞ்சு நடந்தாங்க. அப்படி நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் என்ன பண்ணாங்க, கோமேனி ஆட்சிக்கு வந்தாரு. அதனால மறுபடியும் அந்த ஷாவுடைய ஆட்சி கொண்டு வந்துருவாங்க அப்படிங்கறனால ஈரானும் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, கோமேனி அவர்கள் எல்லாம் என்ன பண்றாங்கன்னா அதுக்கு நம்ம வந்து இடம் கொடுக்க கூடாது, மறுபடியும் ஈரான் பின்னோக்கி போயிரும். இப்பதான் ஈரான் வந்து ஏவுகணையில இன்னும் வந்து தாக்குதல் செய்யறதுல எதுலயோ வந்து என்ன பண்ணிட்டு இருக்கோம், எவ்வளவோ விஷயத்துல நம்ம வந்து சவுதி அரேபியா போன்ற நாடுகளை விட மிஞ்சி வந்துட்டு இருக்கோம். முஸ்லீம் நாடுகளை அடக்கி வைக்கணும்னு நினைச்சாங்க, நம்ம இந்த அளவுக்கு வந்துட்டு இருக்கோம். ஆனா இந்த நேரத்துல இப்படி பண்றாங்களேன்னு சொல்லிட்டு ஈரான் ரொம்பவே வந்து கடுப்பா இருக்காங்க. அதுல ரொம்ப முக்கியமாக ஈரானை தாக்குறதுக்கு ஃபர்ஸ்ட் வந்து இப்ப இஸ்ரேல் பிளான் பண்ணிட்டாங்க. ஏன்னா அமெரிக்காட்ட பர்மிஷன் கேட்டாச்சு, ட்ரம்ப் ஓகேண்டாச்சு, நீங்க வந்து லெபனானை தாக்குனாலும் சரி ஈரானை தாக்குனாலும் சரின்னு சொல்லிட்டு பர்மிஷன் கொடுத்துட்டாங்க. இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா இஸ்ரேலு லெபனானுடைய எல்லையில போய் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. மறுபடியும் தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க. மூணு இடத்துல நேற்று தாக்குதல் நடத்திருக்காங்க லெபனானுடைய எல்லையில. எதுக்காகன்னு சொல்லி பாத்தீங்கன்னா நிறைய பேர் சொல்றாங்க லெபனான்ல மறுபடியும் போர் ஆரம்பிக்கிறதுக்கு அப்படிங்கிறாங்க. ஆனா சில ஆய்வாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா இல்ல லெபனான்ல போர் ஆரம்பிச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி திசையை திருப்பிட்டு ஈரானை அடிக்க போது இஸ்ரேலு அப்படிங்கக்கூடிய தகவல் வந்திருக்கு. அதனால இன்னைக்கு வந்து ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இஸ்ரேல்கிட்ட எங்களுக்கு போர் செய்யணும்னு இப்ப அபிப்பிராயம் இல்ல, நாங்க சமாதானத்துக்கு போறதுக்கு தயாரா தான் இருக்கோம். ஆனா எங்களுடைய படை அதுக்காக பயந்தெல்லாம் இல்ல, நாங்க வந்து அடிக்கணும் அப்படின்னா கூட தயாரா இருக்கோம். நீங்க ஒருவேளை வந்து எங்க மேல அட்டாக் பண்ணா நாங்க உங்களை என்ன பண்ண மாட்டோம், விட மாட்டோம் அப்படிங்கிறதை சொல்லியிருக்காங்க. அதனால என்ன சொல்றாங்கன்னா ஈரான் இப்போது இஸ்ரேல் செய்யக்கூடிய நகர்வுகளை பார்த்துட்டு இருக்கு. இஸ்ரேல் அடிக்கிறதுக்கு முன்னாடி ஈரான் அடிக்கிறது சிறந்தது. அவர்கள் அதற்கான ட்ரைனிங் எல்லாம் இப்ப ரீசெண்டா எடுத்துட்டு இருந்தாங்க. இந்த போராட்டம் வந்தனாலதான் வந்து என்ன ஆயிருக்குன்னா போராட்டத்தின் பக்கம் திசை திரும்பி இருக்காங்க. மத்தபடி இஸ்ரேல் தாக்கும் அப்படிங்கிறத ஈரான் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஈரான் அதுக்கு முன்னாடி தாக்க ஆரம்பிச்சிடணும் அப்படிங்கிறதுக்கான எல்லா முயற்சிகளும் பல கட்டமாக வந்து அவங்க தரைவழி, வான்வெளி, கடல் வழியில வந்து எடுத்து வச்சிருக்கிறதுனால ஈரான் எந்த நேரம் வேணா இஸ்ரேலுடைய ஐடியாவை தெரிஞ்சுட்டு அவங்க தாக்குறதுக்கு முன்னாடி தாக்கிடுவாங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஆய்வாளர்கள் எல்லாம் சொல்லியிருக்காங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வெளியுறவுத்துறை அமைச்சரும் ஆமா நாங்க வந்து சமாதானத்தை தான் எதிர்பார்க்கிறோம், ஆனா நீங்க சண்டை போடுறதுக்கு ரெடி ஆயிட்டு வந்துட்டு அங்க இருக்கக்கூடிய மக்களை எல்லாம் குழப்பிட்டு இருந்தா நாங்க தாக்குவோம் அப்படின்னு இருக்காங்க. அதுக்கு ப்ரூஃபா இன்னைக்கு இன்னொரு வீடியோ ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த வீடியோ வந்து பாத்தீங்கன்னா ஈரானுக்குள்ளேயே இஸ்ரேலுடைய மொசாட் உளவு பிரிவை சேர்ந்த ஆட்கள் என்ன பண்றாங்க, கன் வச்சுட்டு போய் அங்க இருக்கக்கூடிய ஈரான்ல இருக்கிற ஐஆர்ஜிசியுடைய ஆட்களை வந்து சுடுறாங்க. அதாவது ஒரு நாட்டுக்குள்ள அங்க இருக்கக்கூடிய ஆட்சியில ஐஆர்ஜிசி படையவே வந்து சுடுறாங்கன்னா இவங்க யாரா இருக்க மாட்டாங்க, ஒரு சாதாரண மனிதர்களா இருக்க மாட்டாங்க. கண்டிப்பா இந்த மாதிரி வேலையை செய்யறவங்க இந்த வெளியிருந்து வந்த உளவாளிகளா தான் இருப்பாங்க, இஸ்ரேலை சார்ந்தவங்களா தான் இருப்பாங்க. அதனால இஸ்ரேல் ஈரானுக்குள்ள பூந்து ஈரான்ல இருக்கக்கூடிய ஆட்களை சுடுற காட்சிகள்லாம் வந்து இப்ப என்ன இருக்குது, வெளியாகி கொண்டிருக்கிறனால ஆயத்துல்லா கொமேனி அவர்களும் வந்து சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கும்போது, இதுக்கு முன்னாடி சர்வாதிகாரிகள்லாம் இருந்தாங்க இந்த உலகத்துல, அதுக்கப்புறம் அவங்க எல்லாம் எப்படி அழிஞ்சு போனாங்கன்னு இந்த உலகமே பார்த்துச்சு வரலாற. ஏன் ஹிட்லர்லாம் எப்படி அழிஞ்சு போனாரு, அந்த மாதிரிதான் சர்வாதிகாரியாக இப்ப ட்ரம்ப் வராரு. முதல்ல உங்க நாட்டுல இருக்கிற பிரச்சனையை பாருங்க ட்ரம்ப், உங்க நாட்டிலேயே வந்து பாத்தீங்கன்னா போராட்டம் ஆர்ப்பாட்டம் தான் இருக்கு, நீங்க எதுக்கு ஈரான்ல வந்து என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு பாக்குறீங்க? நாங்க வந்து பாத்தீங்கன்னா எங்களுடைய வேலை, எங்களுடைய நாடு, எங்களுடைய மக்களுடைய முன்னேற்றம்னு பாத்துட்டு இருக்கோம். ஆனா அதை விட்டுட்டு நீங்க வந்தீங்கன்னா உங்களை திருப்பி என்ன பண்ணுவோம், பதில் கொடுக்கறதுக்கு நாங்க அஞ்ச மாட்டோம்னு சொல்லிட்டு கொமேனி அவர்களும் சொல்லியிருக்காங்க. அமெரிக்காலையுமே ஒரு விதமான ஆர்ப்பாட்டம் போராட்டம் எல்லாம் போயிட்டு இருக்கு. காரணம் என்னன்னா, அங்க இருக்கிற ஒரு பெண்ணை வந்து அவங்க வந்து ஈரானுடைய உளவாளின்னு சொல்லிட்டு சுட்டாங்க. கடைசியில பார்த்தா அந்த பெண்ணுக்கும் அந்த உளவாளிக்கெல்லாம் எதுவுமே ஒரு சம்பந்தமே இல்லை. அவங்க உளவு வேலையை பார்க்கல, எதையுமே தெரியாம அமெரிக்கா செஞ்சிருச்சு. செஞ்சு போட்டு அதை மழுப்ப பாக்குறாங்க. உடனே பொதுமக்கள் எல்லாம் வந்து நீங்க போய் ஒவ்வொரு நாட்டிலயும் வம்பிழுப்பீங்க, அதுக்கப்புறம் வந்து அவங்க எங்களை உளவாளியா வச்சிருக்காங்களான்னு உங்களுக்கு சந்தேகம் வேற வந்துரும், நாங்க இப்படி இருந்தா எப்படி இந்த நாட்டுல வாழ்றதுன்னு சொல்லிட்டு ட்ரம்புக்கு எதிராக உள்நாட்டு மக்களே இப்ப கிளம்பி இருக்காங்க. ஆனா அதையெல்லாம் விட்டு போட்டு வந்து ஈரான்ல இருக்கக்கூடிய மக்கள் போராடுறாங்க, அதுக்குள்ள பூந்து என்ன பண்ணிடலாம், ஆட்சியை கவிழ்த்தரலாம்னு சொல்லிட்டு ஈரானுக்கு எதிராக அமெரிக்கா முயற்சி பண்ணிட்டு இருக்குது. இது எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணணும்னா வேற வழியே இல்லை, இஸ்ரேலை தாக்குறது தான் வந்து என்ன ஆகும், ஓரளவுக்கு இப்ப இஸ்ரேல் வந்து ஈரானுக்குள்ள வந்து எந்த ஒரு உளவு வேலையும் பண்ணாம இருப்பாங்க. அதே மாதிரி அமெரிக்கா என்ன பண்ணுவாங்க, இனி நமக்கு இந்த பிரச்சனை வேணாம்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, அவங்க நாட்டுக்குள்ளேயே பாத்துப்பாங்க. இஸ்ரேலை தாக்காம விட்டோம்னா இஸ்ரேல் என்ன பண்ணும், ஈரானுக்குள்ளேயே இருந்து இன்னும் அதிகமான குடைச்சல வேலை பார்ப்பாங்க. ஏற்கனவே நிறைய உளவாளிகளும் கூலிப்படைகளும் இறங்கிட்டாங்க ஈரானுக்குள்ள. நிறைய இடத்துல இப்ப இஸ்ரேலை சேர்ந்தவங்க தான் ஈரானுக்குள்ள இருந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா காய் நகர்த்தி கொண்டிருக்காங்க அப்படிங்கக்கூடிய தகவல் வந்திருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா ஆய்வாளர்களும் இன்னும் ரகசிய தகவலா தான் வெளியே வந்துட்டு இருக்கோம் தவிர நேரடியாக வந்து பாத்தீங்கன்னா இந்த நாள் தான் அடிக்க போறோம் முடிவு பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு ரெண்டு நாடுமே சொல்ல மாட்டாங்க. முதல் அடி வந்ததுக்கு பிறகுதான் தெரியும். ஆனா ஈரான் வந்து இஸ்ரேலை நோக்கி தாக்குறதுக்கு தயாராயிட்டு இருக்கு, வேற வழியும் அவர்களுக்கு இல்லாம போயிட்டு இருக்குது அப்படிங்கிறது சூழ்நிலை உணர்த்தக்கூடியதா இருக்கு. இதெல்லாம் தான் இப்ப வந்து முக்கியமான தகவல்.